ஆட்சேர்ப்பு நடைமுறைகளில் காணப்படும் தாமதத்தை தடுத்தல் உள்ளிட்ட 15 கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் நேற்று மாலை முதல் 2 நாள் அடையாள பணி புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ளது. காலி மாவட்டத்தில் ஒரு சில தபால் நிலையங்களுக்கு ஊழியர்கள் வருகை தந்திருந்த போதும் தபால் அலுவலகங்களின் கதவுகள் மூடப்பட்டிருந்தமையினால் ஊழியர்கள் அங்கு காத்திருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. மேலும் சில தபால் அலுவலகங்களில் வழமை போன்ற சேவைகள் முன்னெடுக்கப்பட்டன. கொழும்பிலும் ஒரு சில தபால் அலுவலகங்களின் செயல்பாடுகள் வழமை போன்று இடம்பெற்றன. மருதானை தபால் நிலையம் இன்று முற்பகல் இயங்கியது. நாளை நள்ளிரவு வரை பணி புறக்கணிப்பு இடம்பெறும் என தபால் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் GGC Niroshana குறிப்பிட்டார். மத்திய தபால் பரிமாற்ற நடவடிக்கைகள் வழமை போன்று இடம்பெற்றது. தொழிற்சங்க முன்னணியின் ஒருங்கிணைப்பாளர் சிந்தக்க பண்டார தெரிவித்துள்ளார். ஒரு தொழிற்சங்கம் மாத்திரம் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ள நிலையில் ஏனைய தரப்பினர் வழமை போன்று கடமைகளில் ஈடுபடுவதாக தபால் மாதிபர் ருவான் சத்குமார குறிப்பிடுகின்றார். ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட மேலும் சிலரும் கருத்து வெளியிட்டனர். பணிப்புறக்கணிப்பு ஒரு சிலரின் தனிப்பட்ட தேவைகளுக்காக முன்னெடுக்கப்படுவதாக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
සමහර තැන්වල තිබෙන වර්ජන වලින් කටයුතු කතා කරනවා, විසඳුම් ගන්න උත්සාහ කරමින් ඉන්නවා.
சில இடங்களில் பணி புறக்கணிப்பில் இருப்பவர்கள் எம்முடன் கதைக்கின்றார்கள், தீர்வு காண முயற்சிக்கின்றார்கள். சிலர் தமது உறுப்பினர்களின் அழுத்தத்தின் பேரில் பணி புறக்கணிப்பை முன்னெடுக்கின்றனர்.
ඒ අතර සමහර තමන්ගේ සමාජිකයන්ගේ ප්‍රෙෂර් එක මත සමහර වර්ජන තියෙනවා.
சில இடங்களில் முன்னெடுக்கப்படும் பணி புறக்கணிப்பு நியாயமற்றது.
සමහර තැන්වල නම් ඇත්තටම ඒ වර්ජන ඉතාම අසාධාරණයි.
நீண்டகால பிரச்சினைக்கு அரசாங்கம் என்ற வகையில் சரியான தீர்வை வழங்குவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சந்தர்ப்பத்தில் நியாயமற்ற வகையில் பணி புறக்கணிப்பு மேற்கொள்ளப்படுகிறது.
රජයක් හැටියට අපි කාලයක් ගොඩගෙනිච්ච ප්‍රශ්න වලට උත්තර දෙන්න විසඳුම් සකස් කරමින් යන වෙලාවේදී ඉතාම අසාධාරණ ලෙස වර්ජන සිදු වෙනවා. අපි රජයක් හැටියට පවතින චක්‍රලේඛ නීති අනුව විසඳුම් ලබා දෙමින් තිබියදී තමන්ගේ පුද්ගලික පරමාර්ථයන් මත කටයුතු කරනවා නම් කවුරු හරි වර්ජන මේවා ඒක දැඩි අසාධාරණයක්.
இருக்கும் சுற்று நிருபம் மற்றும் சட்டத்துக்குட்பட்டு தீர்வை வழங்கி வரும் நிலையில் யாராவது தமது கீழ்த்தரமான தனிப்பட்ட தேவைக்காக செயல்படுவார்களாக இருந்தால் அது நியாயமில்லை.
මොකද අපි මේ දශක ගණනාවක් තිස්සේ ගොඩනැගුණු ප්‍රශ්නවලට සාධාරණ පිළිතුරු ලබා දෙමින් මේ ලබා දෙන පිළිතුරු විසින් තව අනාගතයේ ප්‍රශ්න ඇති නොවන ආකාරයට.
பல தசாப்தங்களாக இருந்து வரும் பிரச்சினைகளுக்கு நாம் நியாயமான தீர்வை எதிர்காலத்தில் பிரச்சினை ஏற்படாத வகையில் வழங்கி வரும் நிலையில் தொழிற்சங்கங்கள் தமது முன்னெடுப்புகளை மாற்றிக்கொண்டு நியாயமான முறையில் எம்முடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும்.
මම හිතන්නේ වෘත්තීය සංඝ තමන්ගේ ප්‍රවේශය වෙනස් කරගෙන සාධාරණව අපත් එක්ක සාකච්ඡා කරමින් ක්ෂේත්‍රයේ උන්නතියට කටයුතු කළ යුතුයි කියලා.
இவர்கள் கூறுவதைப் போன்று எந்தவித அடிப்படைகளும் இன்றி ஆட்சேர்ப்பை மேற்கொள்ள முடியாது. அனைத்தும் திரைசேரியுடன் தொடர்புபட்டவை.
සමහර ක්ෂේත්‍රවල එන්නේ පදවා ගැනීම වැඩි කරනවා. ඔව්, පදවා ගැනීම කළ යුතුයි.
திரைசேரி நிதி ஒதுக்கக்கூடிய வகையிலும் சேவை தேவைக்கு ஏற்ற வகையிலும் தொழில்நுட்ப விடயங்களையும் அவதானித்தே ஆட்சேர்ப்பை மேற்கொள்ள முடியும்.
නමුත් ඔය කියන්නම් වාලේ කිසිදු විද්‍යානුකූල පදනමකින් තොරව පදවා ගන්න බෑ. ඒ පදවා ගැනීම සියල්ලම අපි ආණ්ඩුවක් ආවට පස්සේ උද්ගත වෙච්ච ප්‍රශ්න නෙමෙයි. චිරාත් කාලයක් තිබෙන ප්‍රශ්නවලට දැන් උද්ඝෝෂණ කරන.